ஏலியன்ஸ் கொஞ்ச காலங்களாகவே நம்ம பூமிக்கு ஏலியன் வரப்போகிறாங்க, ஏலியனோட ஸ்பைஷிப் ஒன்று ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கே அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் பேசுகிறதுக்கு காரணமாக இருந்த ஒன்று தான் த்ரீ I ATLAS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு காமெட். இது என்னதான் காமெட்னு சொன்னாலும் பல பேர் இது வந்து ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாம், ஸ்பைஷிப்பாக இருக்கலாம், ஏலியன் பூமிக்கு வரப்போகிறாங்க, ஸோ அவங்க நம்ம வேவ் பார்க்கறதுக்காக தான் இந்த ஸ்பைஷிப்பை அனுப்பியிருக்காங்க அப்படின்லாம் பேசப்படுது. இன்னும் சில சயின்டிஸ்டுகள் தரப்புலேருந்து சொல்லப்படுறது இது ஏலியனோட ஸ்பைஷிப்லாம் இல்லை, இது சாதாரண நார்மலான ஒரு காமெட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்க ஏலியன் சம்மந்தமாக இதை பற்றி பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்து நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், இந்த த்ரீ I ATLAS அப்படின்னு சொல்லப்படுறதுனா என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெகுலராக வாட்ச் பண்ணவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். பட் இருந்தாலும் புதுசாக முதல் தடவையாக நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷார்ட்டாக சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம சூரிய குடும்பத்தில் வந்து விண்கற்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். நம்மளோட செவ்வாய் கிரகம், ஜூபிட்டர் நடுவில் ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறதுல கோடிக்கணக்கான விண்கற்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய நெப்டியூன் பிளானட்க்கு அந்த பக்கம் குவைப்பர் பெல்ட் அப்படிங்கிற அந்த பகுதியிலையும் சில ஆஸ்ட்ராய்டுகள் இருக்குது. அந்த குவைப்பர் பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகள் தான் அப்பப்போ நம்ம சூரியனை வந்து சுற்றி வந்துட்டு போவோம். அதை தான் காமெட் அப்படின்னு சொல்லிட்டு வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதுக்கு டெய்ல் இருக்கிறதுனால வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி இதுவும் ஒரு காமெட் தான். ஸோ இது காமெட்டாக இருந்தாலும் இது நம்ம சூரிய குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. இது வேற ஒரு சூரிய குடும்பத்திலேருந்து வந்ததாக சொல்லப்படுற ஒரு காமெட். சயின்டிஸ்ட்டுங்க இதை இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இது ஏலியன் சம்பந்தமாக தொடர்புபடுத்தி பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு உலகம் முழுக்க. இது சம்பந்தமான ஒவ்வொரு புது புது தகவல்களும் அப்டேட்டுகளையும் தொடர்ந்து நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். அந்த வகையில் இந்த த்ரீ I ATLAS அப்படிங்கிற இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட் சம்பந்தமான ஒரு அப்டேட்டை ரீசெண்டாக ஒரு வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது இப்போ நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு பகுதியில் சூரியனுக்கு பின்பக்கத்தில் போயிருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சூரியனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பெரிஹீலியம் அப்படிங்கிற அந்த பகுதியும் இது ரீச் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ திரும்ப இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம டிசம்பர் மாதமோ அல்லது பிப்ரவரி மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், எண்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது ரொம்ப ரேர் தான் அதை பார்க்கறதுக்கான ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது. இப்போதைக்கு அந்த விஷயத்தை இப்போ ஒருத்தர் வந்து ரேர் தான் அப்படிங்கிறதை தவிர பார்க்கவே முடியாதுன்னு கிடையாது, நாங்கள் அதை அப்சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அஃபீஷியலாக அந்த விஷயத்தில் சொல்லி அது சம்மந்தமான புகைப்படத்தையும் அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அப்சர்வேட்டரியோடைய பேர் தான் செபடல் அப்சர்வேட்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்சர்வேட்டரி. சேம் அதே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பானிஷ் ஆஸ்ட்ரானமரான ஜேஎம் கான்ஸ்லெஸ் நெவேரா அப்படின்னு சொல்லப்படுற இவர் ஸ்கைல வானத்தில் த்ரீ அட்லஸ் சம்மந்தமான லோ ஆர்பிட் ப்ராசஸிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு அதை அப்சர்வ் பண்ணியிருக்காரு இவர். அக்டோபர் முப்பதுலேருந்து சூரியனுக்கு மிக நெருக்கமான பகுதியான அந்த பெரிகிலியம் அப்படிங்கிற அந்த பகுதியை அந்த த்ரீ அட்லஸ் அப்படிங்கிறது நெருங்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளால் வந்து அதை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேரான ஒரு விஷயமா சொல்லப்பட்டதை இவர் வந்து ரேர் தானே தவிர அதை பார்க்கவே முடியாதுங்கிறது இல்லை, கண்டிப்பாக முடியும், அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இவர் வந்து முடிச்சு காட்டி அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அவர் அப்சர்வ் பண்ண அந்த காட்சிகளை நீங்களும் ஒரு தடவை பாருங்க. இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட் சம்பந்தமாக விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய அறிவியல் மூளைக்கும் நம்மளோட ஆராய்ச்சிக்கும் ஒரு மிகப்பெரிய தீனியாக இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஆப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம், இதை அப்சர்வ் பண்ண நாள்ல இருந்து சில விஷயங்கள் ரீசெண்டாக வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இதோடைய அந்த brightness அப்படிங்கிறது சில சேஞ்சஸ் வந்து அப்பப்போ ஆயிருக்கு. அதை தாண்டி அந்த கலர் அப்படிங்கிறதும் அப்பப்போ சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருந்திருக்கு. ரீசெண்டாக கூட நம்ம க்ரீன் கலரில் மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தோம், அதுக்கான காரணம் என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதோடைய ஸ்பீடு அப்படிங்கிறதும் அப்பப்போ மாறிட்டே இருந்திருக்கு. இந்த சூரியனுடைய அந்த க்ளோஸ் அப்ரோச்சராக சொல்லப்படக்கூடிய அந்த பெரிகிலம் பகுதியில் நுழையும் போது அதோடைய வேகம் அப்படிங்கிறது மணிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமான அளவில் வேகத்தில் பயணிச்சுட்டு இருந்துச்சு ஸ்பேஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய வேகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணுறாங்க. சேம் டைம் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதோடைய நிறம் அப்படிங்கிறதும் அப்பப்போ மாறி இருக்கு. ஸோ இதெல்லாமே சயின்டிஸ்டுகளுக்கு இது வந்து காமெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இது ஏதோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட மனசில் யோசிக்க வைக்கவும் காரணமாக இருந்துச்சு. ஒருவேளை இது நம்ம இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருந்த கேள்விப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் புதுசாக வேற எதையும் நம்மளுக்கு பாடத்தை கற்பிக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில எக்ஸ்பர்ட்டுகள் வந்து ஆர்வத்தோடு காத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னும் சில எக்ஸ்பர்ட்டுகள், அதாவது காமெட் சம்பந்தமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய அப்சர்வர்ஸ் இருக்காங்கல்ல, அதில் சில பேர் இந்த காமெட்டை வந்து த்ரீ அட்லஸ் அப்படிங்கிற அந்த காமெட்டை அப்சர்வ் பண்ணி கேப்சர் பண்ணியிருக்காங்க. கேப்சர் பண்ண தாண்டி அது சம்பந்தமாக சில விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் ஒரு சந்தேகத்தை பல பேர் மனசில் வர வச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜ் கூட அந்த எக்ஸ்பர்ட்டுகளை அப்சர்வ் பண்ண அந்த இமேஜ் தான், கேப்சர் செஞ்ச அந்த இமேஜ் தான் இந்த த்ரீ அட்லஸோடையது. ஸோ இதில் பார்க்குறதுக்கு எந்த ஒரு வித்தியாசமே இல்லாமல் இருக்குது. ஏதோ ஒரு புகை மூட்டமாக கருப்பு கலரில் ஏதோ இருக்கமே தெரியுதுல. பட் ஆக்சுவலாக அவங்க அப்சர்வ் பண்ணப்போ கேப்சர் பண்ண இமேஜ் தான் இது. ஸோ இதில் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லாதமே இருந்தாலும் அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த த்ரீ அட்லஸில் அன்ஃபினாமினல் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்ஃபினாமினல் பார்ட்டிகல் அப்படின்னா பெருசாக நீங்கள் குழம்பிக்கலாம் தேவையில்ல. இந்த த்ரீ அட்லஸை சுற்றி டெய்ல் மாதிரி, அதாவது வால் மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கொரோனாக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம், அந்த கொரோனா வைரஸை சுற்றி முள்ளு முள்ளாக இருக்கமே இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த த்ரீ அட்லஸில் அங்கங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க அப்சர்வ் பண்ணதை வச்சு அவங்க சொல்கிறாங்க. இதை வச்சு அவங்க சொல்கிறது இந்த மாதிரி டெய்ல் மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அது நம்ம பூமியிலேருந்து மனிதனால் அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணுறதுக்காகவே உருவாக்கப்பட்டால் எப்படி இருக்குமோ, இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு உயிரினம், அட்வான்ஸான ஒரு உயிரினம் உருவாக்கியிருந்தால் எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த டெய்ல் மாதிரியான விஷயங்கள் அங்கங்கே இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு த்ரெஸ்டர் மாதிரி, அதாவது இந்த ஜெட்டுலலாம் இருக்கும்ல த்ரெஸ்டர் வந்து அது இருக்கிறதுக்கு மல்டிபிள் டேரக்ஷனில் திரும்புறதுக்கு அது வந்து யூஸ் ஆகும்ல, அதே மாதிரி இதுவும் மல்டிபிள் டேரக்ஷனில் இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து போகிறதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அதை பார்க்கறதுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் கிராஃப்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி சொல்ல, இன்னொரு பக்கம் உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானியுமான ஆவி லூப் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த டெய்ல் எல்லாமே இருக்கிறது ஒரு ஜெட்டில் இருக்கிற மாதிரி எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி மல்டி டைரக்ஷனில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு பிஹேவியரோடு இருக்கக்கூடியதாக இருக்கலாம். பட் உண்மையிலே இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறதும் இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டிசம்பர் மாதம் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம இன்னும் இந்த த்ரீ அட்லஸ் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், நிறையா வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக இந்த டெய்ல் சம்மந்தமாக இன்னும் சில விஷயங்களை அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேபி இப்போ வந்து அது சூரியனுடைய அந்த பெரிகிலின் பகுதி க்ளோஸ் அப்ரோச்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெரிகிலின் பகுதிக்குள்ளே போயிருக்கிறதுனால மேபி இந்நேரம் அது உடஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஆல்ரெடி போன அப்டேட்டில் கூட இது இப்போ பெரிகிலின் பகுதியில் இந்த த்ரீ அட்லஸ் வந்து நுழைய ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடத்துல நுழைஞ்சதுக்கு அப்புறம் பொதுவாகவே எந்த ஒரு காமெட்டாக இருந்தாலும் அந்த பெரிகிலின் பகுதிக்கிட்ட க்ளோஸ் அப்ரோச்சரில் சூரியன்கிட்ட போகும்போது அது பீஸ் பீஸாக உடைய ஆரம்பிக்கும். அப்படி உடஞ்சிச்சுன்னா அது நார்மலாக எல்லா காமெட் மாதிரியான ஒன்று தான், ஏலியனோட ஸ்பேஸ் ஷிப்போ ஸ்பைஷிப்போ இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும். இதுவும் அதேமாதிரி ஆச்சு அப்படின்னா சொன்னோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவரும் சொல்லியிருக்காரு, இந்நேரம் அது உடஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவர் இப்படி சொன்னாலும் பல பேர் வந்து இவர் சொல்கிறதை ஏற்றுக்கிறவும் செய்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து அதெல்லாம் இல்லைப்பா அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல தான் செய்கிறாங்க. ஆனால் இது சம்மந்தமாக அறிவியல் ரீதியாக பல எக்ஸ்பர்ட்டுகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இப்போதைக்கு அந்த த்ரீ அட்லஸ் அப்படிங்கிறது உடையவே இல்லை. அது போகக்கூடிய பாதையில் எந்த ஸ்பீடில் ஆரம்பத்தில் போச்சோ அதே ஸ்பீடில் தான் இப்போவும் போய்கிட்டு இருக்கு. மணிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இன்னும் அதே வேகத்தில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு அந்த டைரக்ஷனில் போய்கிட்டு தான் இருக்குது. மற்றபடி உடையிறதுக்கான எந்த ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரங்களும் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பல எக்ஸ்பர்ட்டுகள் வந்து சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் நான் சொன்னதை வச்சு இது த்ரீ அட்லஸ் அப்படிங்கிறது ஒரு ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்பா இல்லாட்டா நார்மலாக எல்லாத்துமே இல்லாமல் இருக்கக்கூடிய காமெட்டா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது கண்டிப்பாக ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் தான் அப்படின்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்களே, அவங்களுடைய கற்பனைக்கும் அவங்களுடைய எண்ணங்களுக்கும் இன்னும் தீனி போடுற மாதிரி இன்னும் நம்மளே யோசிக்க வைக்கிற மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கவர் அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்காவில் மிர்க் கேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரவுண்ட் பேஸ் ரேடியோ ரிசீவர் அப்படிங்கிறது இருக்குது அந்த பகுதியில். அங்கே இருக்கக்கூடிய ரேடியோ ரிசீவர் மூலமாக இந்த த்ரீ அட்லஸ் சம்மந்தமாக ஒரு ரேடியோ சிக்னல் அப்படிங்கிறது ரிசீவ் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ இல்லை, பதினோரு நிமிடங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு ரேடியோ சிக்னல் அப்படிங்கிறது ரிசீவ் செய்யப்பட்டிருக்கு. இதை கேட்ட உடனே பல பேர் கண்டிப்பாக அந்த த்ரீ அட்லஸ்ல இருந்தால் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மிர்க் கேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதில் இருக்கக்கூடிய அந்த சயின்டிஸ்ட்டுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது நார்மலாக வேறு ஏதாச்சும் ஒரு நாய்ஸ் மூலமாக வந்திருக்கக்கூடிய ஒரு ரேடியோ சிக்னலாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் த்ரீ அட்லஸோடைய அந்த பாதையிலிருந்து ரிசீவ் செய்யப்பட்ட ஒரு ரேடியோ சிக்னல் அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம், பட் ஆனால் இது நார்மலாக நம்ம கடந்து போகக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் ஸ்பேஸில் வந்து சுற்றிட்டு இருக்கு, நம்ம என்னதுனே தெரியாத ஒன்று, நம்ம சூரிய குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்று, அப்படி சுற்றிட்டு இருக்கக்கூடிய அதோடைய பாதையிலிருந்து ஒரு ரேடியோ சிக்னல் அப்படிங்கிறது பூமியில் ரிசீவ் செய்யப்படுதுன்னா கண்டிப்பாக பல பேருக்கு ஒரு டவுட் வரதானே செய்யும். இது ஒரு ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்பாக இருக்கலாமோ, இல்லாட்டி ஏலியனோடைய சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். ஸோ அதே மாதிரியான சந்தேகம் பல பேருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. பட் அவங்க ஆணித்தரமாக என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சயின்டிஸ்ட்டுங்க, இப்போதைக்கு அந்த ரிசீவ் செய்யப்பட்ட அந்த சிக்னலை வச்சு இது ஏலியன் சம்மந்தப்பட்ட ஒன்று தான் அப்படின்லாம் நம்மளால் ஆணித்தரமாக சொல்லிட முடியாது. இன்னும் நம்மளுக்கு எவிடன்ஸ் வந்து அறிவியல் ரீதியாக இருந்தால் மட்டும்தான் இது என்னது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது வரைக்கும் இது சம்மந்தமாக எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எனிவே எது எதுவாக இருந்தாலும் இந்த த்ரீ அட்லஸ் சம்மந்தமான மர்மங்கள் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்னது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் விடை காலம் தான் நம்மளுக்கு பதில் கொடுக்கும். ஸோ அந்த காலத்துக்கிட்ட தான் அந்த பதிலுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். இன்னொரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான ட்ரில்லியன் கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களில் சில நட்சத்திரங்களை சுற்றி கிரகங்களும் வலம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் நம்மளோட சூரிய குடும்பம். ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம பூமியில் உயிர்கள் இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயுமே உயிர்கள் இல்லவே இல்லை, நம்ம பூமியில் மட்டும்தான் உயிர்கள் இருக்குது அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்லிட முடியாது. மேபி நம்ம தனியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தனியாக இல்லாட்டியும் நம்மளை சுற்றி பல உயிர்கள் இருக்கலாம் பல கிரகங்களில். அவங்கள நம்ம சந்திக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரபஞ்சத்தில் நம்ம தனிச்சு தான் இருக்கோமா, இல்லை நம்மளை தாண்டி இன்னும் உயிர்கள் நிறையா அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.